நாடு போற்றக்கூடிய 4 ஆண்டு சாதனை கிடையாதுங்க. நாடே வந்துட்டு என்னப்பா இவ்வளோ மோசமா ஆட்சி நடந்திருக்கே திமுக ஆட்சின்னு திட்டக்கூடிய ஒரு ஆட்சி தாங்க இது அப்படின்னு கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர். முக்கியமாக நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னது, மாதம் ஒரு முறை மின் கட்டணம், அப்புறம் டீசலுக்கு 4 ரூபாய் விலை குறைப்போம் அப்படிங்கிறது லிட்டருக்கு, கேஸுக்கு வந்து 100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்போங்கிறது, தனியார் துறைகளில் 75% வேலை வாய்ப்புகள் தமிழர்களுக்கு என்கிற சிறப்பு சட்டம், கலைஞர் உணவகங்கள் 500 திறக்க போறோம் அப்படின்னு சொன்னது, இப்படி பல்வேறு வாக்குறுதிகள் வெறும் வாக்குறுதிகளாகத்தான் இருக்கு. சொன்னதை எதையுமே செய்யாத திமுக ஆட்சி, முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். அப்புறம் மிக முக்கியமாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க. ஆனால் திரும்பிய பக்கம் எல்லாம் சாதிய மோதல்கள், பல பிரச்சனைகள், வேங்கை வயல் தொட்டு புதுக்கோட்டை சம்பவம் வர, மிக முக்கியமா சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் அது இதுவரை ஏற்றப்படாம இருக்கிறது. இன்னொரு பக்கம் படிப்படியாக tasmac கடைகளை குறைப்போம் அப்படின்னு சொன்னதும் அப்படியே வெறும் பேச்சாதான் இருந்துகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு, ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாடு, உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம இருக்கிறது, நியாயமான போராட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்காம இருக்கிறது, அதிமுக காலத்துல அமைச்சர்கள் மீது நடக்கின்ற அந்த புகார்களை ஒட்டி விசாரித்து தனி நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும்லாம் சொன்னாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில திமுக அமைச்சர்கள் சிறைக்கு போனதுதான் மிச்சம். எதையுமே செய்யாத வேதனை தரக்கூடிய 4 ஆண்டு அப்படிங்கிற விமர்சனங்களும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுடைய திமுக அரசு மீது வந்த வண்ணம் இருக்குங்க.